இந்த பொதுக்குழு என்பது நம்முடைய மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் என்பது ஒரு 20% இருந்தாலும் மாநில லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் 80% மேலே இருக்கு.
நம்மளோட நல்ல நேரம் ஐஏஎஸ் அமுதா வந்தாங்க. மதுரையில இருந்து ஒரு பர்சன் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டே இருக்காரு, அவர் மைக்கை ரிலீஸ் பண்ணுங்க சொன்னாங்க. நீ கூப்பிடவே மாட்டாங்க. எவ்வளவு அரசியல் நடக்குது பாருங்க. நீ கூப்பிடலைன்னா நான் பேசுவேன், கோட்டையில வந்து பேசுவேன், எழிலகத்துல வந்து பேசுவேன், ஏன் உன் வீட்டு முன்னாடி வந்து பேசுவேன், என் குரல் உனக்கு கேட்கிற வரைக்கும் பேசுவேன். ஏன்னா என் குரல் வந்து என்னோட தனிப்பட்ட நபரோட குரல் இல்ல, எனக்கு பின்னாடி இருக்கிற 12,500 வியோட குரல், அவங்க குடும்பத்தோட குரல். ஒவ்வொரு குடும்பத்துக்கு 4-5 பேர் இருக்காங்க. அதெல்லாம் வாக்கு வங்கின்றதை மறந்துடாத. நீ என்ன சார் நினைச்சிட்டு இருக்காங்க? நம்மளெல்லாம் ரொம்ப அடிமையா, ரொம்ப கீழ்த்தரமா, வருவாய்த்துறையோட கடைநிலை ஊழியர்கள் தானே, என்ன வேணாலும் அவங்களை செஞ்சுக்கலாம்னு ஒரு கீழ்த்தரமான எண்ணத்துல இருக்காங்கன்ற ஐஏஎஸ் அதிகாரிகள். இது உண்மைதாங்க. நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை, சங்கத்துல பிளவு, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பா தான் இருக்கு. ஆனா அதற்காக விட்டு கொடுத்து விட முடியாது. என் தோழர்களே, உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை நாங்க வந்து நிற்போம். தனிப்பட்ட நபர் ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை நாங்க இங்க வந்து நிற்போம், உங்களுக்காக போராடுவோம். சங்கம் சார்ந்தல்ல, தனி மனிதனாக.